Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த 32வது நாள் ஜெபத்திலே உங்களை சந்திப்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் உங்க கூட இருக்கிறார். ஆண்டவர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பார். என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதே இல்லை. கர்த்தர் உங்களை வெட்கப்படுத்த விட மாட்டார். நம்ம ஆண்டவரை நம்புவோம். இந்த 40 நாட்கள் ஜெபம் முடியும் போது நிச்சயமாய் ஒரு அற்புதத்தை நாம் காண்போம் என்று விசுவாசிப்போம். எத்தனையோ பேருக்கு கர்த்தர் அற்புதம் செய்ததாக சாட்சிகள் சொல்லிக்கொண்டே இருக்கிறீர்கள். எல்லாருக்கும் ஆண்டவர் செய்வாராக. இன்று ஒரு வார்த்தைக்காக நான் காத்திருந்த போது ஆண்டவர் என்னுடைய இருதயத்திலே ஒரு வார்த்தையை கர்த்தர் தந்தார். வாசிக்கலாம். யோபுவின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரத்தினுடைய 7வது வசனம். யோபுவின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 7வது வசனம். உம்முடைய துவக்கம் அற்பமாயிருந்தாலும் உம்முடைய முடிவு சம்பூரணமாயிருக்கும். உம்முடைய துவக்கம் அற்பமாயிருந்தாலும் உம்முடைய முடிவு சம்பூரணமாயிருக்கும். ஆண்டவர் இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். உன்னுடைய துவக்கம் அற்பமாயிருந்தாலும் உன்னுடைய முடிவு சம்பூரணமாயிருக்கும். ஒருவேளை இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் ஒரு முடிவை குறித்து கலங்கி போயிருக்கலாம். இந்த காரியம் என்னவாய் முடியுமோ, இந்த பிரச்சனை என்னவாய் முடியுமோ, இந்த சூழ்நிலை என்னவாய் முடியுமோ. ஆனால் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், அந்த முடிவை நினைத்து நீங்கள் கலங்கவே வேண்டாம். முடிவு இப்படித்தான் ஆகப் போகிறது, இப்படித்தான் ஆகும் என்று எத்தனை பேர் வேண்டும் என்றாலும் சொல்லலாம். ஆனால் ஆண்டவர் இன்று உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். நீங்க கலங்குகிற அந்த காரியங்கள், நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிற அந்த காரியங்கள் தீமையாய் அல்ல, நன்மையாய் முடியும். ஒருவேளை துவக்கத்தை பார்க்கிற நிறைய பேர் சலித்து போகிறது மாதிரி ஒருவேளை உங்களை பார்த்து சொல்லலாம். எப்பொழுதுமே கர்த்தர் ஆரம்பிக்கிற சில துவக்கங்கள் அற்பமாகத்தான் இருக்கும். தாவீது ஆற்றிலே போய் ஒரு கூழாங்கல்லை எடுத்துக்கொண்டு வரும்போது கோலியாத் அவனை பார்த்து நகைக்கிறான். நீ என்ன நினைத்து கொண்டிருக்கிறாய், என்னை எடுத்துக்கொண்டு வருகிறாய், என்னை பார்த்தால் நாயாய் தெரிகிறதா அப்படின்னு அவன் கிண்டல் பண்றான். அந்த துவக்கத்தை பார்த்து அற்பமாய் நினைக்கிறான். ஆனால் வேதம் சொல்லுகிறது, கொஞ்ச நேரத்திற்குள்ளாகவே தாவீதினுடைய கையிலே கோலியாத்தின் தலை இருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, துவக்கம் அற்பமாய் இருந்தாலும் முடிவு சம்பூரணமாயிருக்கும். ஏதோ ஒரு காரியத்தை நீங்கள் துவங்கலாம். அது வேலையாயிருக்கலாம், அது படிப்பாயிருக்கலாம். அதை பார்த்து நிறைய பேர் அற்பமாய் நினைக்கலாம். நீ இதை முடிக்க மாட்டாய், இதை கண்டிப்பாக செய்ய முடியாது, இந்த காரியத்தை வைத்து நீ என்ன செய்ய போகிறாய், இது அற்பமானது. ஆனால் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் அதன் மேல் இருக்கும். ஆண்டவருடைய கரம் அதன் மேல் இருக்கும். உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையா இருக்கலாம், திருமண காரியமா இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், குடும்ப காரியமா இருக்கலாம். எந்த காரியம் மற்றவங்களுக்கு முன்பாக ஒருவேளை அற்பமாய் இருக்கிறதோ, கர்த்தர் சொல்லுகிறார், அந்த அற்பமான துவக்கத்தை குறித்து எவ்வளவும் பயப்பட வேண்டாம். காத்திருங்கள், பொறுத்திருங்கள், அமைதியாயிருங்கள். நீங்கள் செய்ய வேண்டியதை செய்து கொண்டே நீங்கள் முன்னேறுங்கள். கர்த்தர் சொல்லுகிறார், அதனுடைய முடிவு சம்பூரணமாயிருக்கும்.
சம்பூரணமாயிருக்கும். நோவா பேழையை கட்டுகிற அந்த நேரத்திலே எத்தனை பேர் அவனுடைய துவக்கத்தை பார்த்து அற்பமாய் நினைத்தார்கள். மழைன்னா என்ன, மழைன்னா என்ன? ஆனால் அந்த முடிவு சம்பூரணமாகவே இருந்தது. வேதத்திலே இப்படி ஆண்டவர் அற்பமாய் ஆரம்பித்த நிறைய துவக்கங்கள் சம்பூரணமாய் முடிந்தது. ஆயிரக்கணக்கான சம்பவங்கள் இருக்கிறது. அப்படி காரியத்தை செய்தவர் உங்களுக்கும் எனக்கும் செய்யாமல் இருப்பாரா? நிச்சயம் செய்வார். உங்களுடைய முடிவு சம்பூரணமாயிருக்கும். தகப்பனே, இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். உன் துவக்கம் அற்பமாய் இருந்தாலும் உன் முடிவு சம்பூரணமாய். நன்றி தகப்பனே. அந்த பிள்ளையினுடைய காரியம் முடிவு சம்பூரணமாய் இருக்கட்டும். அந்த பிரச்சனையினுடைய முடிவு சம்பூரணமாய் இருக்கட்டும். என்னுடைய பிள்ளைகள் எந்தெந்த காரியத்தை எல்லாம் வாஞ்சிக்கிறார்களோ அந்த காரியத்திலே ஒரு சம்பூரணத்தை கர்த்தர் நீர் தரப்போகிறதற்காய் நன்றி அப்பா. இன்றைக்கு திருமண நாளை காண்கிற, பிறந்த நாளை காண்கிற உம்முடைய பிள்ளைகளை மனதார நான் ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். இந்த ஊழியத்தை தாங்குகிற ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. இன்றைக்கு நடக்கிற உபவாச ஜெபத்தை கர்த்தர் ஆசீர்வதித்து ஒவ்வொருவரிடத்திலையும் நீர் பேசுவீராக. உம்முடைய கரங்களிலே தாழ்த்துகிறோம் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்று விசேஷமாக நமக்கு ஃபாஸ்டிங் ப்ரேயர் இருக்கிறது. 10 மணிக்கு அந்த லைவ் ஆரம்பமாகும். கலந்து கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Praise the Lord.